Back to my channel. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் கார்டங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த கார்டங்கள் அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டத்துக்குமே ஓரளவு வந்துருக்கு. இந்த ஒரு 4 நாட்கள் தான் அது விண்ணப்பிக்கிறதுக்கான தேதி அப்படின்றது இருக்குது. 27ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணணும் அப்படின்றது தான் உயர்நீதிமன்றத்தினுடைய வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா என்னன்றதெல்லாம் அஃபிஷியலாக எந்த ஒரு அறிவிப்பும் இது வரைக்கும் வந்து வெளியிடலை. ஸோ நம்ம வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய ஆட்சியர் மூவிக்கு கால் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி அந்த சலான் அப்டேட் பண்ணுறதுன்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. ஸோ அந்த சலான் அப்டேட் பண்ணும்போது கோர்ட் காப்பி வந்து பண்ணால் போதுமா, இல்லை ஸ்டூடெண்ட் காப்பியும் சேர்த்து பண்ணணுமான்றதெல்லாம் கேட்குறீங்க. ஸோ நிறைய பேர் வந்து நான் வந்து ஹைகோர்ட் காப்பி மட்டும் அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் சொல்கிறீங்க. ஸோ நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு கால் பண்ணி கூட நான் கேட்டுட்டு உங்களுக்கு அதையும் இன்டிமேஷனாக கொடுக்குறேன். ஸோ மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சியர் முகமை ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மசால்ஜி அப்புறம் வந்து நைட் வாட்ச்மேன் இந்த போஸ்டிங்ஸ்க்கான STUDY MATERIAL. So இந்த சிலபஸ் பேட்டர்னில் நம்மக்கிட்ட மெட்டீரியல் அப்படின்றது அவைலபிளாக இருக்குது. ஸோ பேட்டர்ன் பார்த்திங்கன்னா கரண்ட் ஈவெண்ட்ஸு, அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல் மற்றும் தோட்டக்கலை உபகரணங்களை கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் அமைப்பு மற்றும் பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள். ஸோ இந்த சிலபஸ் பேட்டர்னில் நம்ம வந்து STUDY MATERIAL அப்படின்றத எடுத்திருக்கோம். ஆல்ரெடியே வந்து தமிழ் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் பெய்லீஃப்கான ஒரு இதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் போஸ்டிங்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள தமிழ் லைன் பை லைன் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மெட்டீரியல்லாம் வேணும் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டீட்டெயில் தரேன். நீங்கள் மெட்டீரியலை பை பண்ணி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதேமாதிரி டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, அப்புறம் வந்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர், எக்ஸாமினர், பெய்லீஃப்கான டெஸ்ட் பேட்சும் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து டேரெக்டாக நீங்கள் டெஸ்ட் பேட்ச் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் பை பண்ணணும் நீட்கில். ஸோ இந்த ஒரு மெட்டீரியல் பை பண்ணிங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் 45 online test, Tamil online test வந்து 45 ONLINE TEST 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள தமிழ் வந்து 20 டாபிக்ஸுமே ஆன்லைன் டெஸ்ட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே நமக்கு வித்தின் ஆஃபரோட வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்துட்டு கூட நீங்கள் மெட்டீரியல் பை பண்ணி எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை நான் கேட்டு நான் வந்து மதியமாக உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு குடிநீர் வடிகால் வாரியம், அப்புறம் வந்து சிம்கோ, எஸ்ஆர்பி, சிசிபி இந்த அனைத்து தேர்வுகளுக்குமே நம்மக்கிட்ட STUDY MATERIAL அப்படின்றது இருக்குது. ஸோ குடிநீர் வாரியமும் அப்புறம் வந்து மாநகராட்சி நிர்வாகமும் சேர்ந்து வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் வந்து சிவில், எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல்னு சொல்லிட்டு டிப்ளமோ கிராஜுவேட்ஸ்க்கும் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கும் வந்து எடுக்கிறாங்க. டிகிரி ஸ்டாண்டர்ட் கிராஜுவேட்ஸ்க்கும் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அந்த எக்ஸாமினேஷனுக்கான ஸ்டடி மெட்டீரியலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட வேணுங்கிற மெட்டீரியல் இல்லை எந்த எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் நாங்கள் ரெடி பண்ணியும் தரோம். ஸோ அது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணுனாலும் நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஃபர்மேஷன் தரேன். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.